Thank you very much for your inaugural address, sir. Now we would like to invite Professor Doctor V. Bhanumati Madam, Chairman, Scientific Advisory Board, Central Council for Research in Siddha, former Director, National Institute of Siddha, to deliver felicitation address. Please, Madam.
Hand mic இருந்தால் நல்லா இருக்கும். நம்ம ஹைட்டுக்கு அது. அனைவருக்கும் காலை வணக்கத்தை பதிவு செய்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இரண்டு நாள் கருத்தரங்கிற்கு இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர்கள் மற்றும் அனைத்து குணப்பாடத்துறை மற்றும் நஞ்சுநூல் துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய பேராசிரியர்கள், மற்றபடி பெரிஃபரல் ஃபார்மகோவிஜிலன்ஸ் சென்டர்லேருந்து வந்திருக்க எல்லாரும், மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர்கள் மற்றும் வந்து அவங்களே தான் ட்ரக் இன்ஸ்பெக்டராகவும் ஆக்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் அனைவரையும் வந்து இங்கே இன்றைக்கி பார்க்கறதுக்கு வாய்ப்பை தந்த திரு டாக்டர் மருத்துவர் என்ஜே முத்துக்குமார் டிஜி சிசிஆர்எஸ் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை முதலில் உரித்தாகுகிறேன். அடுத்ததாக மருத்துவர் doctor Parthiban J D and S L A doctor Manekshaw, doctor Rajendrakumar sir, doctor Sel Selvaraj sir, மற்றபடி ஆக்டிவாக இந்த இரண்டு நாள் கருத்தரங்கு இங்கு நடைபெறுவதற்கு அயராது பாடுபட்ட சிசிஆர்எஸ் உறுப்பினர்கள் அனைவருக்குமே வந்து என்னுடைய காலை வணக்கத்தை பதிவு செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி இந்த தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா best practices and enforcement of drug and cosmetic act some rules இல்லை, இந்த ரூல்ஸை நம்ம எந்த அளவுக்கு நம்மளோட ரோல் இருக்குங்கிறது டுடே இன்னைக்கு வரைக்குமே ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் எனக்கு இருக்குது. இந்த ஃபார்மகோ விஜிலன்ஸ் வந்து நம்மளுடைய இந்த Ayush டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து டூ தௌசண்ட் எயிட்டில் இனிஷியேட் பண்ணி டூ தௌசண்ட் நைனில் ஓரளவுக்கு அதுக்கான ப்ரோட்டோக்கால் அந்த மாதிரியான இதெல்லாம் ரெடி பண்ணி தென் வந்து அதை வந்து லான்ச் பண்ண வந்து டூ தௌசண்ட் டென்னில் பண்ணாங்க. பட் இதை வந்து நமக்கு வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் Ayush வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் when I was act as the director என்ஐஎஸ்ஸாக இருக்கும் பொழுது இதே All India Institute of Ayurveda New Delhi அவங்களோட ஃபினான்ஷியல் சப்போர்ட் இதோட நம்ம வந்து இந்த மீட்டிங்கை வந்து இதே முன்ன இருந்த டிஎஸ்எம்ஓக்கள் வந்திருப்பாங்க, அதில் பாதி பேர் இப்போவும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தென் தென் வந்து pharma company, I am sorry உங்களுக்கு உங்களை பேரை பதிவு பண்ண மறந்துட்டேன். உங்கள் நீங்கள் எல்லாருமே வந்திருந்தீங்க. அப்போ நம்ம என்னெல்லாம் செய்யணுங்கிறத அங்கே நம்ம விரிவாக வந்து டிஸ்கஸ் பண்ணணும் சார். அப்போ டிஜியும் அங்கே சிறப்பு மருத்துவத்துறையில் இருந்தார். ம மத அது அயோத்திதாச பண்டிதர் மருத்துவமனையுடைய கண்காணிப்பாளராக இருந்தார். ஸோ இப்போ வந்து இப்போ இவ்வளோ நாள் ஆயிருக்கு, கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆயிடுச்சு. இந்த ஆறு வருஷத்தில் ஏதேனும் ஏடிஆர்எஸ் வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணியிருக்கோமா சார்? ஏதாவது உங்களுக்கு வந்திருக்கா? ஏடிஆர்எஸ் ஃப்ரம் ஃபார்மகோ விஜிலன்ஸ் பெரிஃபரல்லேருந்து I P C intermediary pharmaco vigilance centre and peripheral pharmaco vigilance centre இங்கேருந்து ஏதாவது ஏடிஆர்எஸ் ரிசீவ் பண்ணியிருக்கீங்களா ஆஸ் ஆன் டேட்? இது எவ்வளோ பெரிய ஒரு குறை தெரியுங்களா? நீங்கள் வந்து நம்மளுடைய நம்மக்கிட்ட இருக்க டிஃபெக்டை நம்ம சொல்லிட்டோன்னா எங்கே நம்ம நமக்கு வரக்கூடிய நோயாளிகளோட எண்ணிக்கையை இழந்து விடுவோமோ, அல்லது நம்ம துறையுடைய குறையை வந்து நம்ம சொல்லி அதனால் நம்ம துறைக்கு ஏதாவது பின்னடைவு என்ன இந்த மாதிரி வந்துருமோன்ற தேவையில்லாத பயம்தான். எந்த ஒரு பொருளிலையுமே வந்து ரெண்டு குணமுமே இருக்கும், உடன் நிகழ்வு தான். என்ன நன்மையும் தீமையும் உடன் நிகழ்வு தான். அதை ஏன் நம்ம வந்து அதை சொல்ல தயங்குறோங்கிறது எனக்கு தெரியல. தயவு செய்து அந்த மாதிரி இருக்காதீங்க, கட்டாயம் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. நம்மளுடைய மருந்து, நம்ம சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் மருந்து கல்டிவேஷன் ஒரு சீசனில் பண்ணணுங்கிறோம். அந்த கல்டிவேஷனில் ஹார்வெஸ்டிங் வந்து இலை, பூ, மொக்கு, கனி, காய், பிஞ்சு, பட்டை இதெல்லாம் வந்து பர்டிகுலர் சீசனில் எடுத்தோன்னா தான் நமக்கு அந்த எஃபிகசி கிடைக்குதுன்னு நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் இன்றைய கா இன்றைய இந்த காலகட்டத்தில் கால மாறுபாடு ஒன்று போல் இருக்கானா இல்லை. ஸோ இதுலேயே உங்களுக்கு வந்து அதோட எஃபிகசி வந்து மாறுபட தான் செய்யும். அதுக்கப்புறம் நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணால் அதை உலர்த்துறது, பதப்படுத்துறது, திரும்ப அதை ஸ்டோரேஜ் பண்ணுறது, அதில் நீங்கள் கலப்படம் இல்லாமல் பார்க்கறது, கலப்படமற்ற இந்த சரக்கை வந்து ஸ்டோரேஜ் பண்ணி தென் நீங்கள் மருந்து ப்ரிப்பரேஷனுக்கு நீங்கள் எடுக்கிறது, மருந்து ப்ரிப்பேர் பண்ணும் பொழுது நம்ம மேற்கொள்ள வேண்டிய சுத்தி முறைகள் இல்லையா, சுத்தி முறைகளுக்கு அப்புறம் நம்ம தயார் செய்த அந்த மருந்தோட பக்குவம், பக்குவப்பட்ட மருந்தை நம்ம பத்திரப்படுத்த பயன்படுத்தக்கூடிய உபகரணம், இவ்வளவுமே வந்து இந்த மருந்தோட வீரியத்தில் இடம் பெறுதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் அது இல்லையா. நம்ம பழைய மாணவர்கள் இரண்டாம் ஆண்டுலேயே குணப்பாடம் தாது சீவம் படிக்கும் பொழுது அதில் நம்ம வந்து எருமை கொம்பு சிமிழ் என்ன மர இது கண்ணாடி சீசானே போட்டிருப்பான், கண்ணாடி சீசால வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சுரை குடுவை, ரசம் சேர்ந்த மருந்துகள்லாம் சுரை குடுவையில் வைக்கணும். ஏன்னா மருந்தை வந்து அந்த இது குறிப்பிட்ட இதில் வைக்காமல் எல்லா இதுலேயும் வச்சோன்னா மருந்தும் அந்த பாத்திரமும் பேதமாகும், ரியாக்ஷன் வரும் அப்படிங்கிறதுனால அதெல்லாம் நம்ம வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறதில்ல.
சரியா? இப்போ சுத்தி முறைகள் வந்து ஒரு ஒருடைய மருந்தோடைய ஒரு பற்பம் வந்து செய்கிறோன்னா இம்காப்ஸில் எந்த சுத்தி முறை பண்ணுறாங்க, டாம்காலில் என்ன சுத்தி முறையை பண்ணுறாங்க, மற்ற மருந்து கம்பெனிகள் ஃபார்மா கம்பெனி எந்த முறையை பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா நமக்கு ஒரு சுத்தி முறை சொல்லப்படலை, ஒவ்வொரு மருந்துக்கு கீழேயும் வேறு வேறு வேறுன்னு பல்வேறு சுத்தி முறைகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ எந்த சுத்தி முறையில் செய்யப்பட்ட எந்த மருந்து வந்து முதல் தரமாக இருக்குது இப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஒன்றுமே இல்லை, தொடர்ந்து மருந்து சாப்பிடும்பொழுது அவனுக்கு உடல் சூடு இருக்குன்னாரு ஜென்ரலாக சொல்ல தான் செய்வாங்க. அதை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி எந்த மருந்து சாப்பிடும் பொழுது அவனுக்கு உடம்புல உஷ்ணம் இருக்குது, எவ்வளோ நாள் சாப்பிட்டதுனால இருக்குது, எந்த அளவு மருந்து எடுத்ததில் இருக்குன்றதையாவது அட்லீஸ்ட் நம்ம ரெக்கார்ட் பண்ணலாம். நம்ம ஒன்றுமே இல்லை, ஜீரோ ரிப்போர்ட்டுன்னு பொழுது நம்ம வந்து பொய் சொல்கிறோங்கிறது நல்லாவே மற்றவங்களுக்கு தெரியும். தயவு செய்து இந்த ஃபார்மகோவிஜிலன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கு காரணமே மினிஸ்ட்ரி ஆஃப் Ayush வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் வந்து இதை வந்து பேன் பண்ணாங்க. இந்த மாதிரி ஆயுர்வேதிக் ப்ரிப்ரேஷன்ஸ் அவங்கெல்லாம் வந்து நம்ம இண்டிஜினஸ் மெடிசனை ஆயுர்வேதம் தான் அது பண்ணுவாங்க, அதை தான் அவங்களுக்கு தெரிஞ்சது. ஸோ அந்த மெடிசன்ஸ்லாம் வந்து பேன் பண்ணணும்னு சொல்லும் பொழுது தான் அதுக்கப்புறம் முயற்சி பண்ணி தான் நம்ம இந்த ஃபார்மகோவிஜிலன்ஸை இனிஷியேட் பண்ணாங்க. அதனால் நம்ம வந்து இப்போ வெளியெல்லாம் குளோபல் லெவலுக்கு நம்ம நம்ம சிஸ்டத்தை கொண்டு போகணுன்னு பொழுது நம்ம இந்த மாதிரி எதுவுமே இல்லைன்னா அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. எங்கேயுமே வந்து மைனஸ் ப்ளஸ் மைனஸ் தான் நமக்கு வந்து என்னது மைனஸ் இன்ட்டு மைனஸ் தான் ப்ளஸ் ஆகுது. ஒவ்வொரு எதிர்மறையிலையும் ஒரு நேர்மறை கருத்து கட்டாயம் மறைந்து பொதிந்து இருக்குது. அதனால் அந்த நேர்மறையை கொண்டு வரணும்னா நம்ம வந்து ஹானஸ்ட்டாக we should accept. நம்மளோட என்ன வருதோ அந்த ரிசல்ட்டை தயவு செய்து எழுதுங்க. சார், நான் இன்னைக்கு வந்து என்னுடைய நெருங்கிய உறவினருடைய இல்ல திருமண விழாவுக்கு போகாமல் இங்கே வந்தது வந்து இன்னைக்கு வந்து இந்திய மருத்துவத்துறை இணை இயக்குனர் வராரு, அண்டு வந்து அந்த ஸ்டேட் லைசன்சிங் அத்தாரிட்டி எஸ்எல்ஏ அவங்களும் வராங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் கண்ட்ரோலில் தான் வந்து Tamil நாட்டில் இருக்கக்கூடிய drug inspectors and pharma companies வந்து இயங்குது. ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் முயற்சி செஞ்சு ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ஒரு உத்தரவு வந்து நீங்கள் கொடுக்கணும். இப்போ இவங்களுக்கு வந்து நான் சாரி டு சே that நம்ம வந்து ஒவ்வொருத்தரை போஸ்ட் பண்ணி ஒரு ஒரு பிஹெச்சில் ஒரு ஒரு சென்டரில் போட்டிருக்கோன்னா இது வந்து ரீசனபிளாக இருக்கணும் சார். ஸோ அதுக்கு நீங்கள் உங்களோட பதவிக்காலம் ரொம்ப குறைவாக இருந்தாலும் ஒரு நாள் இருந்தால் கூட அந்த ஒரு நாளில் ஓராயிரம் இதை வந்து நம்மளால் சாதிக்க முடியும். ஸோ தயவு செய்து நீங்கள் நம்மளுடைய மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர் allies drug inspectors and pharma company இவங்களுக்கு தயவு செய்து சொல்லி என்ன வந்தாலும் தயக்கம் இல்லாமல் அதை முன்னெடுத்து சொல்ல இது பண்ணுங்க. உங்களை தவிர வேறு யாராலையும் இதை செய்ய முடியாது. அடுத்து ஒரு இணை இயக்குனர் வருவாங்க. ஆனால் அவங்களால இப்படி வாங்க முடியுமா இந்த பணின்றது கேள்விக்குறி தான். அதனால் தயவு செய்து இதழ்கிட்ட இதை உங்கள்கிட்ட ஒரு பணிவான வேண்டுகோளாக வைக்கிறேன். தயவுசெய்து இதை நீங்கள் வந்து செயல்படுத்துவீங்கன்னு நம்புகிறேன். சரியா? இப்போ மருந்து வந்து கொடுக்கும் பொழுது உடல் வன்மை, கால வன்மை, ஏகப்பட்ட இது இருக்குது. நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியுமா? ஸோ தயவு செய்து நீங்கள் வந்து முன் வரணும். அந்த இது என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நம்ம அழைப்புக்கு வந்து இவங்க நம்ம அண்ணா மருத்துவமனை கண்காணிப்பாளர் டாக்டர் ராதிகா அவங்கள சொல்ல மறந்துட்டேன், சாரிம்மா. என்னோட சகோதரி ராதிகா அண்ணா மருத்துவமனை கண்காணிப்பாளர் அவர்களையும் இந்த இடத்துல வந்து நான் வரவேற்கிறேன். என்னோடய வாழ்த்துக்கள் என்ன உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சாரி சார், நான் இது சொல்ல தான்.
Thank you so much for your felicitation address, madam. Now, we would like to invite Doctor P. Parthiban, sir, Joint Director, Directorate of Indian Medicine and Homeopathy, Chennai, Government of Tamil Nadu, to deliver felicitation address. Please, sir.
அனைவருக்கும் முதல் கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த Best Practices and Enforcement of Drugs and Cosmetic Act nineteen forty and Rule nineteen forty five and D M R Act nineteen fifty four இது சம்பந்தமான ஒரு கருத்தரங்கினை ஏற்பாடு செய்வதற்கு பெருமுயற்சி செய்த நமது சிசிஆர்எஸ் மற்றும் டிஜி அவர்களுக்கு எனது மனமார வாழ்த்துக்களை இயக்குனரின் சார்பாகவும் இயக்குநரகத்தின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மற்றும் இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி சிறப்பித்து கொண்டிருக்கின்ற தமிழகத்தில் அனைத்து துறைகளிலும் பதவியிலும் இருந்து முதல்வர், R and D director, N I S director முதலிய பல பதவிகளிலும் இருந்து அனுபவம் வாய்ந்த நமது மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய டாக்டர் பானுமதி மேடம் அவர்களை இந்த விழாவில் அமர வைப்பதில் நீங்கள் எப்படி பெருமகிழ்ச்சி கொள்கிறீர்களோ அவர்களுடன் இணைந்து இந்த மேடையில் அமர்வதற்கு நானும் பெருமகிழ்ச்சி கொள்கிற கொள்கின்றேன்.
அடுத்ததாக உங்கள் எல்லோரையும் கட்டுக்கோப்பாக அழைத்து கொண்டு கைகோர்த்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர் அனைவரையும் மற்றும் மருந்து தயாரிப்பாளர்களையும் இவர்கள் அனைவரையுமே அரவணைத்து அன்போடு அழைத்துச் செல்கின்ற ஒய்ஆர் மேனக்ஷா அவர்களை இந்த தருணத்தில் அன்போடு அழைக்கின்றேன். மற்றும் சிசிஆர்எஸ்ஸின் முதுகெலும்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற வேகமும் விவேகமும் கொண்ட செல்வராய் சார் அவர்கள், எந்த ஒரு முன்னெடுப்புலையும் ஒருவர் எப்படியும் கண்டிப்பாக செயல்பட வேண்டும். அந்த வகையில் மிகவும் முன்னெடுப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அவரையும் மற்றும் பாண்டிச்சேரி நமது ராஜேந்திரகுமார் அவர்களையும் இந்த தருணத்தில் சந்திப்பதில், அடிக்கடி சந்திப்பேன், இருந்தாலும் இந்த தருணத்தில் சந்திக்கின்ற பொழுது ஒரு பெருத்த மகிழ்ச்சி. மற்றும் சிசிஆர்எஸ்ஸில் இருக்கின்ற அனைத்து நபர்கள், நேற்று பணியில் சேர்ந்தவர்கள் ஆரம்பித்து சென்ற மாதம்னு நினைக்கிறேன், சென்ற மாதம் தொடங்கி அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆர்த்தி, அகிலா, இவங்க எல்லாருமே சொல்கிறேன், உங்கள் அனைவரையும் இங்கே சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். ஏற்கனவே உங்களது துறை எங்கள் வளாகத்தில் இருந்த காலத்தில் அடிக்கடி உங்களிடம் நெருங்கி பழக வாய்ப்பு கிடைத்தது. இப்பொழுது நீங்கள் தனி குடித்தனம் வந்ததுனால் உங்களை அடிக்கடி சந்திக்க முடியவில்லை. ஏதாச்சும் விழாக்கள் இது போல் இருக்கக்கூடிய நே தருணத்தில் நம்ம சந்திக்க வேண்டியிருக்கு. இன்று பெருமகிழ்வாக உள்ளது. மற்றும் இங்கு வந்திருக்கின்ற அனைத்து மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர்கள், ஏனென்று கேட்டோம் என்றால், இப்போ வந்து இந்த ப்ரோக்ராமுடைய வைட்டல் ரோல் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா அவங்க சொல்லிட்டாங்க, ட்ரக்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக் ஆக்ட், அதை எப்படி நீங்கள் செயல்படுத்த போகிறீங்க, அண்ட் டிஎம்ஆர் ஆக்ட், இந்த மேஜிக் ரெமெடி ஆக்ட், இந்த மேஜிக் ரெமெடி ஆக்டில் நீங்கள் என்னென்னலாம் செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத வந்து அட்டன் பண்ணு சுரேஷ், என்னென்னலாம் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறதுக்காக தான் இந்த க கூட்டமே. இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்ன? நீங்கள் வந்து அந்த மேடம் சொன்ன மாதிரி நியூட்டனுடைய தேர்ட் லா பிரகாரம் வந்து ஆக்ஷன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ரியாக்ஷன் இருக்க தான் செய்யும். ரியாக்ஷன் இல்லைன்னா ஆக்ஷனே இல்லை அப்படிங்கிறது ஒரு பொருள். ஸோ அவங்க ஏடிஆர் ரிப்போர்ட் கேட்டாங்க. ஸோ ஏடிஆர் ரிப்போர்ட்டே இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, கண்டிப்பாக சொல்ல முடியாது. அப்படி நீங்கள் நிச்சயம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அனுப்பிச்சிருப்பீங்க, நிச்சயம் எஸ்எல்ஏவுக்கு அனுப்ப மாட்டீங்க அந்த ரிப்போர்ட்டை. ஸோ நீங்கள் எல்லாருமே நேரடியாக கம்ப்ளைண்ட்ஸ் ரிப்போர்ட் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அனுப்பிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அது டைரெக்டாக control by the pharmacovigilance department. So அதில் எது இருந்தாலும் சரி, அதனுடைய அட்லீஸ்ட் ஒரு நகல் எங்களுக்கு வந்து ஒரு நகல் அனுப்பி வச்சிங்கன்னா அந்த நகலை வைத்துக்கொண்டு நாங்கள் மேற்கொண்டு அதை நடவடிக்கை எடுக்கையிலும் மேடம் சொன்னாங்க, நீங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக அதை என்னால் செய்ய முடியும். அவர் ஏதாச்சும் நிச்சயம் வந்து அன்னபேதி செந்தூரமே தொடர்ந்து எத்தனை நாள் கொடுக்குறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சு எடுத்துக்கிட்டோன்னு கேட்டிங்கன்னா, அந்த அன்னபேதி செந்தூரத்தில் இத்தனை நாள் சாப்பிட்டோம் அப்படின்னா அதுக்கு மேலே வந்து அதில் இவ்வளோ ஏடிஆர் நமக்கு ரிப்போர்ட் ஆகுது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஸோ வந்து இந்த ஃபார்மகோ விஜிலன்ஸ்லேருந்து இப்போ கூப்பிட்டுருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் அதற்கு வந்து மாவட்ட சித்த மருத்துவ அலுவலருடன் இணைந்து இப்போ நீங்கள் பங்காற்றுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த நிகழ்வு வந்து நீங்கள் சார் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுங்க ரிப்போர்ட்டை, பட் அது நகலை வந்து ஒரு நகலை வந்து இயக்குநரகத்துக்கோ அல்லது எஸ்எல்ஏக்கோ ஒரு காப்பி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இப்போ மேடம் சொன்ன கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அடுத்ததாக சித்த மருத்துவத்தை பற்றி உங்களிடம் நான் பேசுவது வந்து இங்கே வரவில்லை. ஏன்னா இப்போ கொல்லந்தெருவில் ஊசி விற்பது போல் ஆகிவிடும். நிறைய நாகரீக வளர்ச்சிகள், சுமேரிய நாகரிகத்தில் ஆரம்பித்து சிந்து சமவெளி நாகரிகம், இப்படி ஒவ்வொரு நாகரிக வளர்ச்சிகள் வந்து மக்கள் பல மருந்துகளை தன்னிச்சையாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். பிறகு வந்து நம்ம ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் இதே போல் ரெண்டு ஆக்ட் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். ட்ரக்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக் ஆக்டும் அதுக்கு வந்து ரூல்ஸும் இதை கொண்டு வரோம். இதெல்லாம் எதுக்காக கொண்டு வரோம்? ஒரு வரைமுறைப்படுத்துதல். ஒன்றும் இல்லை, விளையாட்டிலே எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டோம்னா சாதாரணமாக கபடியாக இருந்தாலும் சரி, இல்லை வாலிபாலாக இருந்தாலும் சரி, இதுக்கு ஒரு கோடு போட்டுக்கிறோம். இந்த கோட்டுக்கு மேலே போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவுட்டு அப்படின்னு சொல்கிறோம். ஏன் எந்த இடத்துல வேணாலும் பந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லுவது கிடையாது. ஏன்னா ஒரு வரைமுறைப்படுத்துதல். நீங்கள் வந்து சாஸ்திரி ப்ரிப்ரேஷன் அப்படின்னு சொல்லி எடுத்து ரெண்டு புற ரெண்டு மருந்துகள் நம்ம செய்கிறோம். சாஸ்திரி மருந்துகள் அண்ட் ப்ரொப்ரேட்டரி மெடிசன்ஸ், ரெண்டு வகையான மருந்துகள் செய்கிறோம். இதில் வந்து இந்த சாஸ்திரி மருந்துகளை சொல்லுகின்ற பொழுது மேக்சிமம் வந்து எந்த விதமான ஆய்வுக்கும் உட்படுத்தவில்லை. ஆய்வுக்கு உட்படுத்தாமல் அந்த டுவெண்ட்டி செவன் புக்ஸில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளும் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம், ஆண்டாண்டு காலமாக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். ஆனால் அத்தனை மருந்துகள்லேயும் எந்த விதமான எத்தனை விதமான ஆய்வுகள் நடந்திருக்கு, அந்த ஆய்வினுடைய முடிவுகள் என்ன அப்படிங்கிறது நம்ம கேட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும். அதிகபட்சம் ஒரு ஐம்பது மருந்தில் செஞ்சுருப்போமா? ஏன்னா சிசிஆர்எஸ் தான் அதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டும். ஏன்னா அந்த ஆய்வின் முடிவுகளை பதில் சொல்ல வேண்டியது சிசிஆர்எஸ். எவ்வளோ வந்து நம்ம செஞ்சுருக்கோம்? ஏன்னா ஈவன் நம்ம என்ன ஒரு வார்த்தையை பயன்படுத்திக்கிறோம், it is a sastric medicine, so இதை நாங்கள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு ஆக்ட் பிரகாரம் நீங்கள் சொல்கிறீங்க. அந்த ஆக்ட் பிரகாரம் இருக்கிறதுனால வந்து பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். ப்ரொப்ரேட்டரி மெடிசனுக்கு மட்டும்தான் லிஸ்ட்டு போட்டு இதுக்கெல்லாம் இவ்வளோ கிளினிக்கல் ட்ரையல் வேணும், இது வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் சாஸ்திரி மருந்துக்கு அப்படி நம்ம சொல்கிறது இல்லை. ஸோ அந்த சாஸ்திரி மருந்துகளும் நம்ம எவ்வளோ செஞ்சுருக்கோம், ஒரு சிம்பிள் ஒரு உங்களுக்கு புரியக்கூடிய லெவலில் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடியெல்லாம் சரவணபவன் வந்து இருபத்தோரு கிளைகள் இங்கே இருந்துச்சு சென்னையில். அந்த இருபத்தோரு கடையில் எங்கே போய் சாப்பிட்டாலும் சாம்பார் ஒரே மாதிரி தான் இருக்கும், சாம்பார் மாறாது. ஏன்னா அவன்கிட்ட ஒரு ப்ரொப்போர்ஷன் வச்சுருந்தான், இதுக்கு மேலே இதை கலக்கக்கூடாது, ஒரு ஸ்பூன் மஞ்சள்னால் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், அது என்ன கம்பெனி மஞ்சள் தூள் அப்படிங்கிறத வச்சுருந்தான். வேற நம்மளுடைய அமுகராச்சூரணம் இங்கே இருக்கக்கூடிய மருந்து தயாரிப்பாளர்கள் ஒரு பத்து பேர் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பத்து மருந்து தயாரிப்பாளரும் பத்து விதமான அமுக்கராச்சூரணம் போடுறீங்க. பத்தையும் பத்து டப்பாவில் எடுத்து வச்சு உங்களை டெஸ்ட் பண்ண சொன்னால், உங்களையே டெஸ்ட் பண்ண சொன்னால், லேபிளை கிழிச்சிட்டேன் அப்படின்னா உங்கள் கம்பெனியில் தயாரித்த அமுக்கராச்சூரணம் எதுன்னு உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. பத்தும் ஒரே டேஸ்ட்டில் இருக்குமா, ஒரே சுவையில் இருக்குமா, ஒரே ஆக்ஷன் இருக்குமா அப்படிங்கிறத உங்களால் நிரூபிக்க முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, there is no standardisation. இந்த ஸ்டாண்டர்டைசேஷன் எப்போ வந்து நம்ம டெவலப் பண்ணுறோமோ அப்போ நம்மளுடைய மருந்தினுடைய தரம் உயரும். இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மருந்துகளை இந்தியாவில் நீங்கள் எங்கே வேணாலும் விற்பனை பண்ணிக்கலாம், எல்லாம் செய்யலாம், எல்லாம். ஒரு அயல் நாட்டுக்கு போகின்ற பொழுது என்ன ஸ்டாண்டர்டில் போகணும் நம்மளுடைய மருந்து அப்படிங்கிறத டிஃபைன் பண்ணணும். எந்த கண்ட்ரிலையும் நம்மளுடைய மருந்துகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். அந்த நிலையை உருவாக்கக்கூடிய நிகழ்வு எங்கெங்கிருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னால், உங்களில் தொடங்கி கவுன்சில் மூலமாக மத்திய அரசுக்கு சென்று அவங்க ஆக்ட் பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் அது எந்தெந்த கண்ட்ரியில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கெல்லாம் சென்றால் மட்டும்தான் அந்த நிகழ்வு நடைபெறும். இல்லாட்டி ஒவ்வொருத்தர் அவங்களுடைய இண்டிவிஜுவல் எஃபர்ட்டில் அவங்களுடைய மருந்துகளை மட்டும் அந்த குறிப்பிட்ட கண்ட்ரீஸில் வச்சுருக்காங்க. நான் சில கம்பெனிகளை சொல்ல விரும்பலை. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏர்போர்ட்டில் முதற்கொண்டு அவங்களுடைய ஒரு சின்ன ஷாப் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த ஏர்போர்ட்டில் போகிறவங்க முதற்கொண்டு அந்த குறிப்பிட்ட ப்ராடக்டை வாங்கிட்டு போகிறாங்க. அப்போ அதுக்குள்ளே லைசன்ஸ் அவங்க வாங்கியிருக்காங்க. ஆனால் அதே ஒரு மருந்தை நமது ஸ்டேட் கவர்மெண்ட் தயாரிப்புலேயும் செஞ்சு அந்த இடத்துல கொண்டு போகிறதற்கு அனுமதி இருக்கிறதா, அந்த அனுமதியை வந்து மத்திய அரசில் வந்து பெற்று இருக்கிறீர்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டோன்னா அது வந்து ரொம்ப கேள்விக்குறியான ஒரு நிகழ்வு. ஸோ லைக் இவர் எஸ்எல்ஏ கரெக்டாக சில விவரங்களையெல்லாம் உங்களுக்கு சொல்லுவார், எப்படி வந்து ஃப்ரீ சேல் சர்டிஃபிகேட் இதெல்லாம் வந்து எப்படி கொடுக்குறோம், என்ன வாங்குகிறோம் அப்படிங்கிறது. என்ன நான் இங்கே பாடம் எடுக்க வரல, சும்மா தான் இங்கே பேச தான் அழைத்திருக்கிறார்கள். ஆனால் சில ஆதங்கங்களை மட்டும் நான் சொல்லிடுறேன். ரெண்டே ரெண்டு என்னுடைய கோரிக்கைகள். ஒன்று, எனக்கு தெரிந்த நாளிலிருந்து நான் இப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் ஒரே ஒரு நிகழ்வுக்காக அடிக்கடி போராடி கொண்டு இருந்தேன். நான் கமிட்டியில் இருக்கிற வரைக்கும் இந்த இருபத்தேழு புக்கை மட்டும்தான் நீங்கள் சொல்லிட்டீங்க. ஜேசி கட்டோச்சி டிசி கட்டோச்சி இருக்கிற பீரியட்லேருந்து என்ன போராடி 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 நெஞ்சு வலிச்சு வந்து வெளில வந்தது தான் கடைசி நிகழ்வு. நமக்கு பின்னாடி ஒரு சிஸ்டமே வந்துச்சு, செவ்வாய் ரிப்பான்ட்டு. அந்த சிஸ்டத்துக்கெல்லாம் நீங்கள் போட்டுட்டீங்க, அப்ரூவல் கொடுத்துட்டீங்க. ஆனால் சித்தாவில் ஒரு தொண்ணூற்றி ரெண்டு புக்கு கொடுத்தோம், இன்னி வரைக்கும் இந்த தொண்ணூற்றி ரெண்டு புக்குக்கு நோட்டிஃபிகேஷன் வரல.
அதுக்கு வந்து நிறைய டிஜிகளும் நீங்கள் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். பட் ஆனால் இந்த டிஜியாச்சும் அதை பெற்று தருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களின் சார்பாக கேட்டுக்கொள்ளும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபார்மா கம்பெனிஸ் அப்போ தான் டெவலப் ஆக முடியும், மருந்துகள் வெளியில் வர முடியும். சும்மா இருக்கக்கூடிய கிடைக்காம போகும். இது வந்து ஒரு முக்கியமான ஒன்று. அப்புறம் ரெண்டாவது என்னன்னு சொல்லிக்கிட்டோம்னா, இதே ட்ரக்ஸ் அண்ட் இதில் ட்ரக்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக் ஆக்டில் வந்து வரும்பொழுது இன் ஓல்டன் டேஸை கனெக்ட் பண்ணி தான் இன்னிய வரைக்கும் நம்ம இருக்கிறோம். அதாவது ஈவன் ஒரு பேராசிட்டமால் விற்கணும் அப்படின்னு சொன்னால் கூட அந்த பேராசிட்டமால் விற்கிறதுக்கு ஒரு மருந்து கடை, மருந்து கடைக்கான ஒரு உரிமத்தை பெற வேண்டும். அந்த மருந்து கடையில் ஒரு டிஃபார்ம் படித்தவர்களோ பிஃபார்ம் படித்தவர்களோ சர்டிஃபிகேட்டோ இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அலோபதி ட்ரக் லைசன்ஸு அந்த ஆக்டில் இருக்குது. ஆனால் இந்திய மருத்துவ முறைகளான சித்த ஆயுர்வேத யுனானி மருந்துகளை ஒரு கடையில் வைப்பதற்கு கடை உரிமம் பெற தேவையில்லை அப்படிங்கிறது அந்த புக்லேயே இருக்குது. எவ ஏன் அப்படி நீங்கள் இப்படி சொல்கிறதுனால என்ன ஆகுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அடல்டட் ட்ரக், ஸ்பூரியஸ் ட்ரக்ஸ், யார் வேணாலும் அவனே வீட்டில் செஞ்சு கொடுக்கக்கூடிய ட்ரக், இது எல்லாமே வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா புழக்கத்தில் அதிகமாக இருக்குது. இது எப்போ நம்ம பார்த்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த நிலவேம்பு குடிநீர் வரக்கூடிய சமயத்தில் எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ்னு ஒன்று வாங்கிக்கிட்டு குடிசை தொழிலாக இந்த நிலவேம்பு குடிநீர் பெற்று பெரிய கோடீஸ்வரர் ஆனவர்கள் நிறைய பேர் அதிகம். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து அந்த நிலவேம்பு குடிநீரை விற்பதற்கு அந்த கடை உரிமம் பெற்றிருக்க வேண்டும் என்கின்ற விதி தொகுப்பு இல்லை. அந்த விதி தொகுப்பை நாம் உருவாக்க வேண்டும். அதற்கும் வந்து நம்ம டி டிஜி அவர்கள்ட்ட கேட்டுக்கிறேன், இந்த ரெண்டு கோரிக்கைகளையும் கொஞ்சம் செயல்படுத்தி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கொஞ்சம் நம்ம ஸ்ட்ரீம்லைன் ஆகலாம், கொஞ்சம் நம்மளுடைய கடைகள் வந்து இதாகும். இன்னொன்று, நம்ம மருத்துவர்கள் வந்து நிறைய மருத்துவர்கள் நிறைய ப்ராடக்ட் உருவாக்கிட்டோம். அந்த மருத்துவர்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பை உருவாக்க இயலும். இதெல்லாம் செய்ய வந்து ஒரு வழிவகை பிறக்கும். இருந்தாலும் இந்த ரெண்டு நாள் கருத்தரங்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். என்னுடைய கருத்துக்கள் ஒரு சில கருத்துக்கள் தான். ஆனால் இங்கே பேசக்கூடிய எமினென்ட்லாம் பார்த்தேன், நிறைய எமினென்ட் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து உங்களுக்கு திறமையான சில கருத்துக்களை எல்லாம் சொல்லக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். அதனால் இந்த இரண்டு நாள் கருத்தரங்கை நல்ல விதமாக பயன்படுத்தி இந்த கருத்தரங்கு நடைபெற்று ஒரு முப்பது நாள் நான் எடுத்துங்க. இந்த முப்பது நாளுக்குள்ளே இந்த ஆக்டில் எவ்வளோ கேஸ் நீங்கள் போடுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து ஒரு ரிப்போர்ட் கொடுங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி வந்து இந்த கருத்தரங்கு உங்களுக்கு கொடுத்துருக்கார். இந்த கருத்தரங்கை நீங்கள் அடிப்படையாக வைத்துக்கொண்டு இன்னிலிருந்து முப்பது நாள் எடுத்துங்க. மாவட்ட சித்த மருத்துவ அனைவரும் முப்பது நாள் எடுத்துங்க. முப்பது நாளில் எவ்வளோ கேஸ் புக் பண்ணுறீங்க அப்படிங்கிறத நாங்கள் பார்க்க போகிறோம். கரெக்டாக இன்றைக்கி ஐந்தாம் தேதி, அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி, ஜனவரி ஐந்தாம் தேதிக்குள்ளே எவ்வளோ கேஸ் புக் பண்ணியிருக்கீங்க? ஏன்னா இந்த கருத்தரங்கோட அவுட்புட்டு எனக்கு எப்படியும் கிடைக்கணும்ல. ஒரு கருத்தரங்கு நடத்துகிற அவரும் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஸ்டார் ஹோட்டலில் ஒரு ரூமும் போட்டு உங்கள் ரெண்டு நாள் தங்கறதுக்கும் வச்சு சாப்பாடு கொடுத்து டிஏடிஏ கொடுத்து எங்களுக்கெல்லாம் கிஃப்ட்டும் கொடுத்து எல்லாம் செஞ்சு அதனால் இப்போ ஒரு கருத்தரங்கு நடத்தணும்னா அதனுடைய அவுட்புட் இன்னுமே வாங்கணும் அப்படிங்கிறது என்னுடைய சின்ன ஒரு கருத்து தான். இப்போ அவர் அவ்வளோ செய்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சிஸ்டத்தை ப்ரொபகேட் பண்ணுறாரு, இன்னொன்று ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறாரு அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. இதை நீங்கள் எடுத்துக்கொண்டு போகிறவர்கள் களத்தில் என்ன நடக்குது, கள நிலவரம் என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிய வேண்டும். இப்போ வந்து நம்மள்ட்ட ஒரு மார்க்கெட் சர்வே இருக்குது. இருபத்தொன்னுக்கு முன்னாடி இந்திய மருத்துவ இந்திய மருத்துவம் மருந்துகள் விற்பனை செய்யப்பட்ட அளவு என்ன, இப்பொழுது இருபத்தி நாலில் போன வருஷம் இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முன்னாடி இருந்த இரநூத்தி பன்னிரெண்டு கோ லட்சம் டாலர்லேருந்து இப்போ முந்நூற்றி பன்னெண்டு கோடி லட்சம் டாலர் அளவுக்கு நம்மளது மருந்துகள் விற்பனை ஆகியிருக்கு அப்படிங்கிறது மத்திய அரசினுடைய சர்வே. அப்படின்னா நம்ம இந்திய மருந்துகளுடைய தாக்கம் ஆஃப்டர் கோவிட் அதிகமாக இருந்திருக்கிறது என்று பொருள். நிறைய மக்கள் விரும்பி சாப்பிடுகிறார்கள் என்று பொருள். கேஸை எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் இருபதுக்கு முன்னாடி இருந்த கேஸ் லோடு வேறு, இப்போ இருக்கக்கூடிய கேஸ் லோடு வேறு. அதனால் நம்ம ஒரு ஏதோ ஒரு முன்னிணைப்பு நடத்துகிறோம் என்று கேட்டோம்னா அந்த முன்னிணைப்போட ஃபீட்பேக் கண்டிப்பாக வாங்கணும். ஒன்றும் இல்லைங்க, அமேசானில் ஒரு பொருள் வாங்கினாலும் நம்மள்ட்ட டெலிவரி பண்ண பிறகு அதில் மார்க்கு கேட்குறான். அஞ்சு ஸ்டார் போடும், ஒன்று போடு, ரெண்டு போடு, மூணு போடு. ஆனால் நம்ம இவ்வளோ பெரிய மீட்டிங்கை இவ்வளோ நடத்திட்டு இதில் என்ன அவுட்புட் அப்படின்னு தெரியணும் அப்படின்னா ஆக்ஷனில் தான் அவுட்புட் பார்க்கணும். வெளியில் போகிறப்போ ஒரு கா பேப்பரை கொடுத்து இதில் மார்க்கை போடுங்கன்னு சொல்ல முடியாது. நீங்கள் போன பிறகு களத்தில் முப்பது நாட்கள் இருங்க. இந்த முப்பது நாட்களில் அவங்க சொன்ன மாதிரி ஏடிஆர் ரிப்போர்ட் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு ரிப்போர்ட் கொடுங்க. இல்லை எவ்வளவு நீங்கள் ப்ராசிக்யூஷன் எவ்வளோ பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் கொடுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு கேட்டுக்கொண்டு இந்த விழாவினை ஏற்பாடு செய்த அவர் டிஜி மற்றும் அவருடன் துணை நின்று களத்தில் பணிபுரிந்த அனைவருக்கும் நன்றியையும், இந்த விழாவிற்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியும் தெரிவிப்பு எனதுக்கு வாய்ப்பளித்தமைக்கும் எனது வாய்மொழியை கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much for your felicitation address, sir. Thank you once again.
அஹ் நல்ல ஒரு அஹ், கருத்துக்களை பதிவு செய்த நம்மளுடைய ஜேடி சார். அதில் on behalf of Government of India, எங்களை பொறுத்தவரை அந்த நைன்டி டூ புக்ஸுக்கான அப்ரூவல் வந்து it is yet to be approved. Maximum அதனுடைய ப்ரொசீடிங்ஸு, அதனுடைய ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே முடிஞ்சிட்டது. ஸோ கெசட்டில் வர்றதுக்காக தான் it is under waiting. So to the maximum முடிஞ்சது. ஸோ நம்ம ஃபார்ட்டி செவன் புக்ஸ் வந்து ஆஹ், அதுக்குன்னு கவர்மெண்ட்டு அதுக்குன்னு ஒரு Tamil தனி கமிட்டி போட்டு கவுன்சில், மினிஸ்ட்ரி எல்லாருமே சேர்ந்து அதை ஆக்சுவலி அதனுடைய கீ பர்சன் தான் இன்றைக்கி நாங்கள் இன்வைட் பண்ணியிருந்தோம். Doctor Kaustubha Upadhyay is advisor for drug and policy section. Is a person who is supporting, is Ayurveda person, but is supporting Siddha. நம்முடைய இஎம்ஆர் ப்ராஜெக்டாக இருக்கலாம், இல்லை ஐஎம்ஆர் இருக்கலாம், இல்லை ஈவன் நம்முடைய ட்ரக்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக் ஆக்டோட அமெண்ட்மெண்ட்ஸுக்கும் they are also supporting. One more V I P is coming, the Doctor Khalib is additional professor, All India, <laughs> sorry sir, so Ayurveda side is always supporting Siddha. So this is my uh, humble submission to the all uh, D S M Os and uh, pharma companies. So if suppose the ninety-two books uh, within short period it will be approved, hope we are uh, uh, for the best, we, we, can, we are hoping for the best. வந்துன்னா இன்னும் உங்களுக்கு ஃபார்மா கம்பெனிஸோ அல்லது ரிசர்ச் சைட்லேயோ நம்முடைய மோர் நம்பர் ஆஃப் ட்ரக்ஸை வந்து நம்ம ரிசர்ச்சுக்கு இன்வால்வ் பண்ணலாம் வித்தவுட் ஹேவிங் மெனி சச் ஃபார்மாலிட்டிஸில் அந்த ட்ரையல்ஸ் எல்லாம் போகாமல் we can take it as S A S three books. So அதுக்கான அதிகபட்ச எண்ட் ஸ்டேஜில் we are we are இருக்கிறோம். டூ தௌசண்ட் டென்னில் ஆரம்பிச்சது, சார் சொன்ன மாதிரி டூ தௌசண்ட் டென் நாங்கள் என்ட்ரி ஆன புதுசில் ஆரம்பித்த விஷயம். Now fourteen இயர்ஸில் it is going to be published.